Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டாவில் அமேஸ் அப்படிங்கிற கார் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டாவில் அமேஸ், இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மூணு. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா V X one point two i V T E C அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ஐடி வேல்யூ ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பது ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பெப்பிங்கான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், power window, A B S, air bag, alloy wheel, button start வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும், டச்சு ஸ்க்ரீன் வந்துடும், பேக் கேமரா இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் பதினாலு டபிள்யூ இருபத்தி நாலு தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான்.